ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த நன்னாளில் எனது பரிபூரண ஆசிகளை பெற்றுக்கொள். இன்று நீ செய்யும் காரியங்களில் முதற்படியே எடுத்து வை. வெற்றியை உனதாக்கி தருகின்றேன். நீ செய்யும் எந்த காரியமும் இன்று வெற்றியில் முடியும் என்று வாக்கு தருகின்றேன். இந்த அப்பா உன்னோடு இருக்கும் பொழுது கஷ்டங்கள் ஏன் வருகின்றன, துக்கம் ஏன் ஏற்படுகிறதென்று அடிக்கடி நீ நினைத்து கொள்கிறாயல்லவா? இறைவன் என்பவர் நம்மோடே இருந்தால் கஷ்டங்களும் துக்கங்களும் இருக்கக்கூடாது அல்லவா என்ற நினைப்பு தோன்றுகிறதல்லவா? அந்த விஷயத்தை அப்படி வை. சிறுவனுக்கு தாய் நடக்க கற்றுக் கொடுக்கிறாள். நடப்பது எனக்கு வந்து விட்டது என கருதி சிறுவன் தானே நடந்து விழுந்து விடுகிறான். அப்படிதான் சாதனையில் இருக்கும் பொழுதே சாதித்து விட்டேன் என்று நினைத்தால் தாய் என்ன செய்ய முடியும்? உனக்கு துக்கம் ஏன் ஏற்படுகிறதோ அதை போக்க எது இதமான வழியோ அதை நான் சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறேன். நான் கூறும் எல்லாவற்றையும் தவறாமல் நீ கேட்டும் விடுகிறாய். ஆனால் நடைமுறையில் கடைபிடிக்காமலேயே தெரிந்து கொண்டேன் என்று நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? நடக்க கற்றுக் கொடுத்த தாயை மறக்காத பிள்ளை போன்று, தாய் சொல்ல வழியை கைவிடாத பிள்ளையை போன்று நீயும் இந்த சிவனின் வார்த்தைகளை கடைபிடித்து செயல்முறைப்படுத்து. அப்பொழுது நீ விழமாட்டாய். எல்லாமும் என்னால் தான் நடக்கிறது, எல்லாவற்றிற்கும் நானே காரணம் என்ற பாவத்தை வளரவிடாதே. எல்லாவற்றையும் இந்த சிவனின் பாதங்களில் விட்டுவிடு. உனது வழியை நான் எளிதாக்கி தருகின்றேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருக்கலாம். ஆனால் அந்த முட்கள் உன் காலை வந்து சேராமல் நான் பார்த்து கொள்கிறேன். என் அப்பா எனக்கு எல்லாமும் செய்து கொடுப்பார் என்று நீ நம்பு. உனக்கு எல்லாமும் செய்து தருவேன். சுடர்விடும் தீபத்தை பார்க்காமல் இருளாக இருக்கிறதே என்றால் நான் என்ன செய்ய இயலும்? தீபத்தை உன் கைகளில்தான் பற்றி கொண்டிருக்கிறாய். எனது வார்த்தைகளை நீ பற்றி கொண்டு நடந்தால் உன் கைகளில் இருக்கும் சுடரும் பற்றி கொண்டு எரியும். அப்பொழுது உன்னுடைய வழி வெளிச்சமாகும். உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாகும். எந்த ஆடம்பரமான பூஜையும் எனக்கு தேவையில்லை. உள்ளன்போடு என்னை நினைத்தால் அதுவே போதும். இதோ இன்றுமே கூட என்னை உள்ளன்போடு நினைத்துவிட்டு உன் காரியங்களை முற்று முதலுமாக என்னிடம் சொல்லிவிட்டு இன்றே உன் வாழ்க்கைக்கான முதல் அடியை எடுத்து வை. உன்னுடைய முதல் அடி வெற்றியின் அடிகளாக நான் மாற்றி தருகிறேன். எனதிந்த ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக்கொள். இன்று நீ செய்யும் காரியங்கள் வெற்றியில் முடிவதற்கு நான் வாக்கு தருகின்றேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.